திருப்பத்தூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், சிவகங்கை எம்எல்ஏ செந்தில்நாதன் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் தமிழக முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அவைத்தலைவர் ஏ.வி. நாகராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக மருத்துவ அணி துறை செயலாளர் மணிகண்டன், தலைமை கழக பேச்சாளர் பாஸ்கரன், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக சிவகங்கை மாவட்ட செயலாளருமான செந்தில்நாதன், எம்ஜிஆர் மன்ற மாநில இணைச் செயலாளர் கே. கே. உமாதேவன், மாவட்ட சேர்மனும் மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளருமான பொன்மணி பாஸ்கரன், சிங்கம்புணரி யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை, வார்டு அதிமுக மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் கரூர் சிதம்பரம், ஒன்றிய செயலாளர்கள் சிவமணி, வடிவேல், ராஜா, மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, ஜே பேரவை இணைச் செயலாளர் முருகேசன், மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நேரு, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் ஷாபா ராஜா முகமது, ஆஷிப் இக்பால், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் அழகர்சாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் காந்தி, மாவட்ட பிரதிநிதி ஞானசேகரன், நகர துணைச் செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கோட்டையிருப்பு பழனிக்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நகர செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் நவநீத பாலன், பேரூராட்சி கவுன்சிலர் வழக்கறிஞர் ராபின் சையது முகமது, ஒன்றிய துணைச் செயலாளர் சின்னையா, புதுப்பட்டி வேல்முருகன், தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் சின்னையா, முன்னாள் நகர துணைச் செயலாளர் சந்திரன், கழக மகளிர் அணி பிரேமா, முன்னாள் பேரூராட்சி கவுன்சிலர் ஆனந்த், கல்வெட்டுமேடு காட்டாம்பூர் ரமேஷ், சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒன்றிய நகர அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் இப்ராம்சா நன்றி கூறினார்.
குடிமக்களை இந்த ஈரல் கெட்டுவிட்டது என்று சொல்வார்கள். ஈரல் கெட்டுப்போன அதிகமான மக்கள் வாழக்கூடிய நாடு தமிழ்நாடாக மாறிவிட்டது. உங்களால், உங்களுடைய மது கொள்கையினால் தான் ஆகிவிட்டது என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறோம். நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள். மதுவிலக்கை கொண்டு வருவேன் என்று பொய் வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் அவர்களே, ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்தியுங்கள். உங்களுக்கு சரியான சம்மட்டி அடியை இந்த தமிழக மக்கள் கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மதுவிலக்கிலே ஒரு சிறப்பான ஒரு நாடகத்தை நடத்தி இருக்கிறார். மது ஒழிப்பு மாநாடு என்று ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய திருமாவளவன் திமுக கூட்டணியிலே இருந்து கொண்டு அந்த மாநாடை நடத்தப் போகிறோம். ஏழை எளிய மக்கள்.
கஷ்டப்படுகிறார்கள், நிறைய பேர் அழுதார்கள், கண்ணீர் விட்டார்கள், கேட்க மாட்டீர்களா என்று சொன்னார். என்றைக்கு? 3 வருஷம் கழிச்சா, 2021 ஆட்சிக்கு வந்துட்டு எப்ப 3 வருஷம் கழிச்சா, அதுவும் நான் அவர் பாராளுமன்ற உறுப்பினரா சேஃபா நீட்டா பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டு இப்பொழுது ஒரு கேம் ஆடுகிறார். அதுவும் திமுகவோடு சேர்ந்து மது ஒழிப்பை கொண்டு வருகிறார். எப்படி அப்பா நம்முடைய பேச்சாளர் ரொம்ப சிறப்பாக சொன்னார், ஒரு பாட்டு பாடி எல்லாம் சொன்னார். எப்படி திருடங்குடியே சேர்ந்துக்கிட்டு திருடங்கையிலே சாவியை கொடுத்த கதையா எப்படி நீங்க மது ஒழிப்பை கொண்டு வருவீர்கள்? மது ஒழிப்பு மாநாடு நடத்துவேன் என்று நான் ஆட்சியிலே பங்கு, அதுக்கு தியரி வேற, seat sharing and power sharing. அவர் பேசுற பேச்சு.